Pandian ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு ராஜி அம்மா வலிக்கு விழுந்துட்டாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு தான் போனேன்னு சொல்றாங்க. கதிர் எப்படி இவர் அடிக்கலான்னு சொல்றாரு. பாண்டியன் என்னை அடிக்கணும்லாம் அடிக்கல, இந்த பிள்ளைய அடிக்க போகும்போது தெரியாம அடிபட்டுச்சுன்னு சொல்றாரு. கதிர் அது என்ன பழக்கம், பெரியவங்க சின்னவங்கன்னு பார்க்காம அடிக்கிறது, அவனை நான் என்ன பண்ற பாருன்னு சொல்லிட்டு போறாரு. பாண்டியன் இவன் அவனை அடிப்பான், அவன் இவனை அடிப்பான், அப்படியே உருளை சொல்லு, குடும்பம் விளங்கிடும்னு சொல்றாரு. ஆனா கதிர் அதெல்லாம் முடியாது, அவனை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு போறாரு. மீனாவும் கோமதியும் வேணான்னு கத்துறாங்க. உடனே ராஜி சாரி அம்மா விழுந்ததுன்னு சொல்லி அழறாங்க. பாண்டியன் நீ அழாதப்பா, நீ பண்ணதுல எந்த தப்பும் இல்லை, ஆபத்துக்கு உதவுறது எதிரியா இருந்தாலும் நல்ல விதமா நடத்தணும், ஆனா அவனுங்க பொம்பளை புள்ளன்னு கூட பார்க்காம அடிக்கிறானுங்கன்னு சொல்றாரு. உடனே கதிர் அவனுங்களுக்கு பயம் போயிடுச்சுன்னு போறாரு. பாண்டியன் எழுந்திருச்சு கோமதி அவனை அரைஞ்சிருவேன், அவனுங்க தான் முட்டா பயலுங்கன்னா இவன் வேற, கையை காலை வச்சுட்டு சும்மா இருக்க சொல்லு, இல்லைன்னா அடிச்சிருவேன்னு சொல்லிட்டு போறாரு. அண்ட் மீனாவும் கோமதியும் கதிரை சமாதானப்படுத்துறாங்க. இன்னொரு பக்கம் ராஜியோடைய அம்மா ராஜி அப்பா கிட்ட உங்க பொண்ணை கண்டவனுங்கெல்லாம் அடிக்கட்டும், அதை அமைதியா வேடிக்கை பாருங்கன்னு சொல்றாங்க. உடனே ராஜுடைய சித்தப்பா அண்ணி சூப்பர் அண்ணி, அப்ப நான் யாரு, நாங்க கண்டவனா, நானும் கண்டவன் தானேன்னு சொல்லி கத்துறாரு. ராஜுடைய அம்மா என்னால கண்டவன் அடிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாதுன்னு திரும்பவும் சொல்றாங்க. உடனே ராஜுடைய சித்தப்பா இவ்வளோ சொல்லியும் எங்களை கண்டவனா சொல்றீங்கன்னு சொல்ல ராஜுடைய அப்பா ராஜுடைய அம்மாவை அடிக்கிறாரு. உடனே பாட்டி ஏன்டா அடிக்கிறேன்னு திட்டுறாங்க. ஆனா ராஜுடைய அப்பா நம்ம பொண்ணு செத்துட்டான்னு சொல்லிட்டு போறாரு. அண்ட் ராஜும் அழுந்துட்டு இருக்காங்க. கதிர் வந்து உள்ள இருக்கும் போதே உன்னை அடிச்சிட்டாங்களான்னு கேக்குறாரு. ராஜி ஆமான்னு சொல்றாங்க. தள்ளி விட்டதுல அடி ரொம்ப பட்டுச்சான்னு கேக்குறாரு. இல்லன்னு சொல்றாங்க. கதிர் ஏன் உங்க அண்ணன் இப்படி பண்றான், அறிவே இல்லையான்னு சொல்லிட்டு வா டாக்டர் கிட்ட போலான்னு கூப்பிடுறாரு. அந்த அளவுக்குலாம் ஒன்னும் ஆகலன்னு ராஜி சொல்றாங்க. அண்ட் கதிர் ராஜுடைய கண்ணத்தை பார்த்து வருத்தப்படுறாரு. அண்ட் கதிர் தண்ணியும் ஆப்பிளும் எடுத்துட்டு வந்து ராஜி கிட்ட வச்சுட்டு போறாரு. இதுதான் இன்று எபிசோட வரப்போகுது.